வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வீட்டோடைய பழக்க வழக்கங்கள் பற்றி பார்க்கலாமா? அனைவரிடமும்
அனைவரிடமும்
கருணை காட்டு.
கருணை காட்டு.
சுயநலமாக
சுயநலமாக
இருக்காதே.
இருக்காதே.
அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா, உன் வேலைகளை
உன் வேலைகளை
நீயே செய்.
நீயே செய்.
விளையாடிய பின்
விளையாட பின்
உன் பொம்மைகளை
உன் பொம்மைகளை
சரியான இடத்தில் வை.
சரியான இடத்தில் வை.
உன் சகோதர
உன் சகோதர
சகோதரிகளிடம்
சகோதரியிடம்
நன்றாக பழகு.
நன்றாக பழகு.
உன் உடைமைகளை
உன் உடைமைகளை
மற்றவர்களிடம்
மற்றவர்களிடம்
பகிர்ந்து கொள்.
பகிர்ந்துகொள். Bye friend.